Another one second quarter final match Kalappakadu KCC versus Dhoni 11 Aranthangi. Dhoni பேட்ஸ்மனா இங்கே ரெண்டு batsman 360 Pratap and Ajith. Velan tournament. So நம்ம இதுக்கு முந்தின டோர்னமெண்ட்டாக அங்கே தான் கவரேஜ் பண்ணியிருந்தோம். ஸோ அதுக்காக அந்த டோர்னமெண்ட்டுக்கு நம்மளை அழைச்சி ஸோ எடுக்க பர்மிஷன் கொடுத்த அஜித் ப்ரோ அவருக்கு ரொம்ப நன்றி. ஸோ அடுத்தடுத்த டோர்னமெண்ட் வைக்கும் போதும் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் ஸ்டார்ட் பண்ண Guru first one first ball ஒரு ஓடி போயிருக்கு. ஃபஸ்ட் ஒன் ரீ பால் உடம்புல பட்டு போயிருக்கு. அதிகபட்சம் சிங்கிளாக இருக்கும்னு நினைக்கிறேன். குருவே பாலுக்கு போயிருக்காரு ஒரு ரன். அவரோட செகண்ட் ஒன் ஓனி மேட்ச் வந்து அஜித் ஆன் ஸ்ட்ரைக். வரட்டி ஆட பார்த்தாரு. விக்கெட்டுக்கான ஒரு அப்பீல் வேந்தன்ட்ட இருந்து டாட் பால் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு எங்கள் குரு. அவரோட தேர்ட் ஒன் அகைன் வெரைட்டி ஆட பார்த்தாரு. பேக் டு பேக் ரெண்டு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு குரு. நல்லா ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும் முதல் ஓவரை. நெக்ஸ்ட் ஒன் அகைன் ஒய்டு கொடுத்துருக்காங்க. கன்சிடியூட்டியாக 3 ஒய்டு யாக்கிங் லென்த்தில் போட்டிருக்காரு எங்கள் குரு. 3 டாட் பாலுங்க. நெக்ஸ்ட் ஒன் தரையில் ஆட்டு போயிருக்காங்க. அங்கே ஃபீல்டர் சுதன் வெரைட்டி வந்திருக்காரு. வரன் ஃபஸ்ட்டோட லாஸ்ட் ஒன் மோர் பால். உடம்பு லைனுக்கு வந்திருக்காரு. பேட்டை மட்டும் திருப்பி விட்டுருக்காரு. கிராண்டட் 2 போயிருமா, ஃபீல்டரு போயிடுறாங்களான்னு பார்த்தா ஃபீல்டர் போனாலும் ஸ்டாப் பண்ண முடியாதுங்க. கிராண்டட் 2 இருக்குது. இங்கே 5 ரன் அடிச்சிருக்காங்க கலப்பக்காடு. செகண்ட் ஓவர் பட கலைஞா குயிக்காக டெலிவரி சூப்பராக போட்டிருக்காருங்க. டாட் பாலோட இங்கே ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. அவரோட செகண்ட் ஒன் பெரிய ஷாட்டு போனார். எக்கச்சக்க டாட்டு ப்ரெஷரின் காரணமாக இங்கே விக்கெட்டாக மாறுது. அஜித் அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது. பேட்ஸ்மேனா எங்கள் தேவா கலைஞரோட செகண்ட் ஒன் அடிச்சு அடிக்க பார்த்துருக்காரு. அங்கே ஃபீல்டர் உதயா இருக்கார். ஃபஸ்ட் அட்டம்ல எடுத்துட்டா சிங்கிளாக தான் இருக்கும். நல்ல ஃபீலிங். ஒரு ரன். கலைஞரோட நெக்ஸ்ட் ஒன் உடச்சி போட்ட பால் கிராண்டட் 2வாக தான் இருக்கும். எஸ் நெக்ஸ்ட் ஒன் அகைன் அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் கார்த்தி ஜம்ப் பண்ணி பார்த்தாரு. அவரெல்லாம் தாண்டி போயிடுச்சுங்க. கிராண்டட் 2. செகண்ட் ஓவரோட லாஸ்ட் ஒன் மோர் பால் உடம்புல பட்டு போயிருக்கு. ஒரு ரன் குயிக்கராக ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். வேந்தனும் குயிக்கராக போயிருக்காரு. எங்கள் பேட்ஸ்மேனும் குயிக்கராக வந்துட்டார். ஒரு ரன். இதோட ரெண்டாவது ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. 2 ஓவருக்கு 11 அடிச்சிருக்காங்க கலப்பக்காடு. முதல் 2 ஓவரையும் சிக்கனமாக 2 பவுலரும் சேர்ந்து வித்தவுட் பவுண்டரிஸில் போட்டிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். தேர்ட் ஓவர் பட எங்கள் குரு ஸோ நல்லா போட்டிருந்தாரு. அதன் காரணமாக ஏர்லியாகவே கொண்டு வந்திருக்காங்க. ஃபுல் டாஸ் பால் கண்டிப்பாக பெரிய கிரவுண்டாக இருந்தால் மேபி 6க்கான சான்ஸாக கூட இருந்திருக்கும். கிராண்டட் 2. நெக்ஸ்ட் ஒன் அகைன் அடிச்சிருக்காரு. இதுவும் கிராண்டட் 2. நெக்ஸ்ட் ஒன் அகைன் தரையோட தரையா கிராண்டட் 2 போயிடுச்சுங்க. Another one granted 2.
ஸோ சுற்றிட்டு விலைக்கு போட்டால் சுற்றிட்டு ஆடிடுவார் அப்படின்னு சொல்லிட்டு உடம்பு லைன்லேயே போடுறாங்க. உடம்பு லைனில் போட்டால் கிராண்டட் டு எவ்ரி பால் தெளிவாக ஆடிடுறாரு. பாலோட நெக்ஸ்ட் ஒன் பால் எட்டு வாங்கி போயிருக்காங்க. பின்னாடி மணி பாலுக்கு வந்து நல்ல டேக்கன், நல்ல கேட்சை பிடிச்சிருக்காருங்க சீனியர் பிளேயர். 11 லெஃப்ட்டு போட பால் ஒரு ஓடி போயிருக்கு. நெக்ஸ்ட் ஒன் காலில் பட்டு போயிருக்கு. ஒன்று ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறாங்க. சுதன் ஃபாஸ்ட்டாக வந்திருக்காரு. ஒரு ரன். போன பாலும் ஒரு ஓடி போயிருக்கு. நெக்ஸ்ட் ஒன் அதை ஓடி கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் பேட்டில் பட்டு வந்துச்சு. பின்னாடியே பிரதீப் இருக்காரு ஃபீல்டர். நல்ல ஸ்டாப். ஒரு ரன். இந்த ஒரு ரன்னோட மூணாவது ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. 3 ஓவருக்கு 23, 2 விக்கெட்டை இழந்து கலப்பக்காடு. அது ஒரு பட எங்கள் சுதன். ஃபர்ஸ்ட் ஒன் ஒட்டச்சு போட்ட பால் தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காருங்க. கண்டிப்பாக இதை கிளியர் பண்ணோம் அப்படின்னு நினைக்கிறேன். எஸ், கரெக்டாக அந்த பனை மரத்தை உச்சியில் போய் அடிச்சிருக்கு. இந்த ஓவரில் ஃபஸ்ட்டு பாலே ஒரு 6 பதிவு பண்ணியிருக்காரு எங்கள் தேவா. பாலோட ஃபோர்த் ஒன் அகைன் பெரிய சுத்துக்கு போனார். சூப்பராக போட்டிருக்காருங்க. நல்ல கம்பேக். 6 அடிச்ச பேட்ஸ்மேனை வச்சு டாட் பால் போட்டிருக்காரு எங்கள் சுதன். நெக்ஸ்ட் ஒன் உடச்சு போட்ட பால் அங்கே கேட்சான்னு பார்த்தா வேந்தன் மெனக்கட்டு பார்த்தாரு. ஆல்மோஸ்ட் பாலுக்கிட்ட போனாருங்க. நல்ல எஃபோர்ட் அப்படின்னு தாங்க சொல்லணும். ஸோ கிட்டத்தட்ட ஓடி போய் தான் ட்ரை பண்ணி பார்த்தாரு. ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் கேட்சுக்கான சான்ஸான்னு பார்த்தா பால் குத்தி டிவேட் ஆகி போயிடுச்சுங்க. அங்கே டேரக்ட் கிட்ட அடிக்கலை, கையில் வச்சுட்டாரு. Dot ball. Next one ஃபுல்லாக மறுகி போனார். காலில் பட்டு போயிருக்கு. அதிகபட்சம் சிங்கிளாக தான் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். குரு வந்துட்டார் ஃபீல்டர். ஒரு ரன். பால் ஸ்டெப் நோ போட்டிருக்காரு. ஃப்ரீ ஹிட் பால் என்ன பண்ணுறாருன்னு பார்க்கலாம். பெரிய ஷாட்டுக்கான ட்ரை, ஹைட்டு போயிருக்கு. டிஸ்டன்ஸ் போயிருக்கான்னு தெரியல, போகலைன்னு நினைக்கிறேன். அங்கே ஃபீல்டர் கையில் போயிருந்தாலும் 2க்கு ட்ரையாக போட்டாங்க. 2 ரன். 4 ஓவருக்கு 34 அடிச்சிருக்காங்க கலப்பக்காடு. ஃபிஃப்த் ஓவர் பட எங்கள் வேந்தன். ஃபர்ஸ்ட் ஒன் பேட்டில் பட்டு போயிருக்கு. பின்னாடி ஃபீல்டர் இருக்காங்க. மணி இருக்கார் ஃபீல்டர். ஒரு ரன் ஆயிருக்கு அதிகபட்சம். எஸ், ஒரு ரன். 2 3 ஒயிடுங்க. செகண்ட் ஒன் ரீபால் குத்தின இடத்துலேயே எடுத்தார். அங்கே ஃபீல்டர் உதயா நல்லா ஸ்டாப் பண்ணியிருக்காரு. அதிகபட்சம் சிங்கிளாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் உடச்சி போட்ட பால் தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு. ஆனால் அங்கே கிராண்டட் 2. பாலோட ஃபோர்த் ஒன் பேட்டில் பட்டிருக்கு. ரன் ஓடுறாங்களான்னு பார்த்தா டாட் பாலுங்க. பாலோட ஃபிஃப்த் ஒன் கேட்சுக்கான சான்ஸான்னு பார்த்தா குரு லிவிட்டு கேட்டிருக்காரு. நல்ல கேட்ச். அடுத்த விக்கெட்டை இழக்கிறாங்க. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா எங்கள் விக்கெட்டர் சரண். நெக்ஸ்ட் ஒன் பேட்டில் நிற்க இருந்துச்சு. நல்லா டேக்கா நீங்கள் குரு ஃபர்ஸ்ட் பாலே விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு இங்கே வேந்தன்.
ஆறாவது ஓவர் போடுறதுக்கு கலைஞர்.
விக்கெட் எடுத்தா 201.
நல்ல பந்துங்க, கீப்பர் பின்னாடி போயிருக்கு. இங்கே ஒரு ரன் ஓடி இருக்காங்க சேஃபாக. ஆஃப் சைடில் நல்ல ஒரு பந்து போட்டாங்க. கீப்பர் கேட்ச் மிஸ். சேஃபாக ஒரு ரன்னு. பந்துக்கு பந்து அடிச்சிருக்காரு பேட்ஸ்மேன். அகைன் ஒரு சிங்கிள் தான். 3 பந்து போட்டிருக்காரு கலைஞர். 3 ரன்னுக்கு போட்டிருக்காரு. நல்ல பந்து ஆஃப் சைடில் அடிச்சிருக்காரு. இங்கே 4 2 1 3ல் 2 ரன் மட்டும். இங்கே கலைஞர் இது வரைக்கும் நல்லா போட்டிருக்காரு பந்து. 4 பந்துக்கு 5 ரன் கொடுத்துருக்காரு. லெக் சைடில் ஒரு சிங்கிளுக்கு சான்ஸ் இருக்குது. ஒரு ரன்னு. ஓவரோட லாஸ்ட் பால் இந்த ஓவரில் கலைஞருக்கு. கேட்டிருக்காங்க. லக்கம்பேட்ட ஒரு ஆர்கியூமெண்ட் போயிட்டுருக்கு. டாட்டோட முடிச்சிருக்காரு கலைஞர். மேட்சோட 7வது ஓவர் போடுறதுக்கு வேந்தன். ஒரு ரன் மட்டும். Second ball dot ball. Again ஒரு டாட். கொஞ்சம் பந்து ஒதுங்கியிருக்கு. ஒயிடு கொடுத்துருக்காங்க. நல்ல பந்து எடுத்து அடிச்சிருக்காரு. சிக்ஸர். நல்ல ஒரு சிக்ஸுங்க. பனைமரத்து மேலே அடிச்சிருக்காரு.
ஆமா
ஒரு டாட் பால். சிக்ஸுக்கு அப்புறம் எடுத்து அடிச்சிருக்காரு. நல்ல கேட்ச். வேந்தன் அவரே எடுத்திருக்காரு. 7 ஓவர் முடிஞ்சிருக்கு. 57 ரன்னு, 5 விக்கெட் கொடுத்துருக்காங்க. மேட்சோட லாஸ்ட் ஓவர் குணால். அங்கே ஒரு 2 கிராண்டட் 2. அங்கே ஒரு கேட்சுக்கான சான்ஸ் இருந்துச்சு, மிஸ் பண்ணிட்டாங்க. நெக்ஸ்ட் பால் நல்ல பந்து, டாட் போட்டிருக்காரு. இங்கே ரன் அவுட்டுக்கான சான்ஸ் இருக்குது. இங்கே சாக்ரிஃபைஸ் பண்ணியிருக்காங்க ஒரு விக்கெட்டை.
இங்கே ரன் அவுட்டுக்கு சான்ஸ். அகைன் விக்கெட்டை சாக்ரிஃபைஸ் பண்ணிகிட்டே இருக்காங்க இந்த பேட்ஸ்மேனுக்காக. இதுவரை குணால் நல்லா போட்டிருக்காரு. ஒரு ரன் ஒரு விக்கெட், ஒரு ரன் ஒரு விக்கெட்டு போட்டிருக்காரு. நல்ல ஒரு ஷாட்டும் கூட. இங்கே 2 ரன் ஓடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. 2 ரன்னு ஓடி இருக்காங்க. மேட்சோட லாஸ்ட் பால் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். 4ஆ 6ஆன்னு எடுத்து அடிக்க பார்த்துருக்காரு. கேட்சான்னு பார்க்கலாம். கேட்சுங்க. லாஸ்ட் பால் விக்கெட்டோட முடிச்சிருக்காரு குணால்.
Dhoni 11s 62 target. So என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். களப்பக்காடு ஸோ பாலை விட ஒரு 10 ரன்னு தான் கூட இருக்குது. ஆனால் பவுலிங்கில் என்ன நல்லா இருக்குங்க. நிறைய கட்ரஸு, நல்ல பேஸ் போடக்கூடிய பவுலர்ஸ் இருக்காங்க. ஸோ பார்க்கலாம் மேட்ச் என்ன எப்படி அமையுது அப்படிங்கிறத. ஸோ அதே மாதிரி கடைசி 3 ஓவர் வந்து ஒன்றும் பண்ணலை, ஃபீல்டிங்கில் போய் சும்மா தான் நின்னேன். ஸோ லெவன்ஸுக்கு ஆள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி என்னை கூப்பிட்டாங்கன்ட்டு உள்ளே போயிருந்தேன். அதனால் எனக்காக வீடியோ எடுத்து கொடுத்தாங்க சுரேந்திர அண்ணன் காரைக்குடி. ஸோ ரொம்ப நன்றி ப்ரோ. மணி மேட்ச் பண்ணா எங்கள் ஸ்ட்ரைக்கில் மணி, நான் ஸ்ட்ரைக்கில் உதயா. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண குமரேசன். பாலோட ஃபர்ஸ்ட் ஒன், ஃபர்ஸ்ட் பாலே வெட்டு தட்டியிருக்காரு. அங்கே ஃபீல்டர் கையில் தான் போகும். ஃபர்ஸ்ட் பால் ஒரு ரன்னோட ஸ்டார்ட் பண்ணுறாங்க இந்த செகண்ட் இன்னிங்ஸ் மேட்சை. மணி மேட்ச் பண்ண வந்தா Udaya on strike. Second one quicker delivery, விக்கெட்டுக்கான ஒரு பிக் அப்பல் not out கொடுத்துருக்காரு அம்பேர். ஃபர்ஸ்ட் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு இங்கே குமரேசன். பாலோட தேர்ட் ஒன் ஸ்கூப்புக்கான ஒரு ட்ரை, தெளிவாக ஸ்கூப் பண்ணியிருக்காரு. அங்கே பின்னாடியே தெளிவான ஃபீல்ட் செட்டப்பையும் நிற்க வச்சிருக்காங்க. ஒரு ரன்னோட தடுத்து போடுவார் அப்படின்னு நினைக்கிறேன். எஸ், இந்த ஒரு ரன்னோட மூணாவது பால் முடிவுக்கு வந்திருக்கு. ஃபோர்த் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு. அது கண்டிப்பாக கிளியர் பண்ணும். ஆட வேண்டிய இடத்துல இருந்துச்சு, நினச்ச இடத்துல தெளிவாக போட்ட காரணத்தினால தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு. மணி பேட்லேருந்து செகண்ட் இன்னிங்ஸில் ஃபர்ஸ்ட் சிக்ஸை பதிவு பண்ணியிருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் நைன் பெரிய ஷாட்டுக்கான ட்ரை, தெளிவாக பேட்டில் படலை, கேப்பில் போயிருக்கு. நல்லா ஸ்டாப்புங்க அங்கே அஜிமா வரன். நெக்ஸ்ட் ஒன் ஸ்டெப் அவுட் பண்ணி போனார். அனதர் ஒன் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காருங்க குமரேசன். ஸ்டம்புக்கு க்ளோஸாக வந்துச்சு. இந்த டாட் பாலோட முதல் ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. எண்ட் ஆஃப் ஃபர்ஸ்ட் ஓவர் 9 run அடிச்சிருக்காங்க. செகண்ட் ஓவர் போட எங்கள் கவி. ஃபர்ஸ்ட் ஒன் குயிக்காக டெலிவரி, வேகத்துக்கு தெளிவாக கனெக்ட் பண்ண முடியல. ஸோ என்ன டிசிஷன் அப்படிங்கிறத செக் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ பேட்ஸ்மேன் அப்படியே நின்றுட்டாரு. டாட் பால் பாலோட நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் சரண் இருக்காரு. நல்லா ஸ்டாப் உட்காந்து எடுத்திருக்காரு பாலை. ஒரு ரன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஸ்கூப்புக்கான ட்ரை, தெளிவாக ஸ்கூப் பண்ணியிருக்காரு. அங்கே ஃபீல்டர் இல்லை, விரட்டி போயிருக்காருங்க. 360 பிரதாப். இன்னொரு ஃபீல்டர் இடையில வர கண்டிப்பாக 2 ரன் இந்த பாலில் ஓடிடுவாங்க. ஸோ இந்த வேகத்தில் தெளிவாக ஸ்கூப் பண்ணியிருக்காரு இங்கே உதயா. இந்த மனுஷன் கிட்டத்தட்ட கீப்பர்ல இருந்து ஆல்மோஸ்ட் லயன் வரைக்கும் விரட்டி போயிருக்காருங்க. நல்லா கீப்பிங். நெக்ஸ்ட் ஒன் அங்கே ஃபீல்டர் குமரேசன் கையிலே போணுச்சு. அனதர் ஒன் லைஃப் கொடுத்துருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும் இங்கே. ஸோ எக்கச்சக்க ட்ராமாஸ், எக்கச்சக்க லைஃப் கிடைக்குது. ஸோ நல்லா போட்டுக்க இருக்க பவுலர் கவி அவருக்கு சப்போர்ட் பண்ணி கொடுக்கணும். ஸோ அப்போ தான் மேற்கொண்டு போடுவாங்க. ஸோ இங்கே ஃபீல்டர்ஸ் தப்பு பண்ணுறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். நெக்ஸ்ட் ஒன் எடுத்து அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் ஆறான்னு பார்த்தா ஏ தாண்டி போயிடுச்சுங்க. அங்கே ஃபீல்டரை தன்ராஜை தாண்டி போயிருக்கு. ஒரு 6 மணி பேட்லேருந்து வர ரெண்டாவது 6. ஸோ சைஸாக இங்கே மூவ் பண்ணி எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். Next one full toss ball. அந்த அளவு எலிவேஷன் கிடைக்கல. ஏதாவது ஒரு ஃபீல்டர் பாலுக்கு வந்துடுறாங்களான்னு பார்த்தா நடுவில் தாங்க குத்தி போயிருக்கு. ரொம்ப முன்னாடி குத்திருக்கு, வர முடியல. ஒரு ரன். இந்த ஒரு ரன்னோட ரெண்டாவது ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. முதல் ஓவருக்கு 9 ரன் போலவே இந்த ஓவர்லையும் 9 ரன் கொண்டு வந்திருக்காங்க. 18 ரெண்டு ஓவருக்கு. படா எங்கள் தன்ராஜ். ஒன் ஸ்டம்ப் லைனில் வந்திருக்காரு. விக்கெட்டுக்கான ஒரு அப்பீல் தெளிவாக வாட்ச் பண்ணி கொடுத்துட்டாருங்க. லெக்கம்பேர் ஸ்டெம்பில் தட்டிட்டு தான் வந்திருக்கு. விக்கெட் கொடுத்துருக்காங்க. பேட்ஸ்மேனா எங்கள் லெஃப்ட் இன்ஃபண்ட் டிஃபென்ஸ் பெஞ்சில் போயிருக்காரு. கேப்பில் தட்டி விட்டு ரெண்டான்னு பார்த்தா தன்ராஜ் ஓட்டாருங்க ஃபாஸ்ட்டாக. ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் ஒரு எக்ஸ்ட்ரா பவுன்ஸ் லைனுக்கு உள்ளே தான் வந்திருக்குன்னு நினைக்கிறேன். டாட் பால் கொடுத்துருக்காங்க அம்பேர். பாலோட ஃபோர்த் ஒன் எடுத்து அடிச்சிருக்காரு. கண்டிப்பாக அது கிளியர் பண்ணுங்க. தேவையான ஒரு 6 அப்படின்னு தான் சொல்லணும். நல்லா போட்டுக்கிருந்த பவுலர் ஓவரில் இங்கே அடிச்சிருக்காரு உதயா. நெக்ஸ்ட் ஒன் உடச்சி போட்ட பால் கண்டிப்பாக அது கிராண்டட் 2வாக இருக்கும். Yes, granted 2. Last one more ball. Inside edge ஆகி வந்திருக்கு. அங்கே ஃபீல்டரும் வந்துட்டாருங்க. அதிகபட்சம் சிங்கிளாக தான் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த ஒரு ரன்னோட மூணாவது ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. 3 ஓவருக்கு 28 அடிச்சிருக்காங்க. மணி இருக்கா 5 ஓவருக்கு 33. ஃபோர்த் ஓவர் பட எங்கள் பாபு வேரியேஷன் பவுலர் ஃபஸ்ட்டு பாலே அடிச்சிருக்காரு. அங்கே குமரேசன் கையில் போயிருக்கு. ஒரு ரன். பாவோட நெக்ஸ்ட் ஒன் இப்போ ஸ்ட்ரைக்கில் இன்ஃபண்ட் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. அங்கே பவுண்ட்ரியான்னு பார்த்தா ஃபீல்டர் சரண் இருக்காரு. இங்கே கீப்பர் ரெண்டுக்கு அடித்து பார்த்துருக்காங்க. உள்ளே வந்துருவாரா? எஸ், வந்துட்டாருங்க உள்ளே இன்ஃபண்ட். 2 ரன். நெக்ஸ்ட் ஒன் சுற்றிட்டுக்கான ட்ரை உடம்புல பட்டு போயிருக்கு. இதையே சிங்கிளாக மாற்றிட்டாங்க. நெக்ஸ்ட் ஒன் ஸ்டெப் அவுட் பண்ணி போய் அடிச்சிருக்காரு. நல்லா ஸ்டாப்பாங்க குமரேசன். அதிகபட்ச சிங்கிளாக இருக்கும். ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் ஒரு ஸ்லோயர் தெளிவான இடத்துல போட்டிருக்காரு. அதன் காரணமாக கம்ஃபர்டபுளாக கனெக்ட் பண்ண முடியல. ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் உடம்புல போட்டிருக்கு. இதையும் ரெண்டாக மாற்ற ட்ரை பண்ணுறாங்களா? அங்கே கண்டிப்பாக அடித்து பார்ப்பாருங்க. ஸ்டெம்பில் அடிக்கலை, இங்கே அடிக்கிறாங்களா அங்கேயான்னு பார்த்தா அங்கேயே அடிச்சிருக்காங்க. 2 ரன் ஓட்டாங்க. ரன் அவுட்டுக்கான ட்ரையில் இந்த பால் 1-2 மாறி இருக்குது. ஓவருக்கும் 9 ரன் ரேட்டு விரட்டி எடுத்துகிட்டு போய்க்கிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். 4 ஓவருக்கு 37. இப்படி ஓவர் இங்கே வந்து குரு பேசிக்கிட்டு இருக்காருங்க. ஒரு ஓவர் முடிகிற பட்சத்தில் அடுத்த ஓவரை எப்படி எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிற ஒரு மாதிரி இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுப்பாருன்னு நினைக்கிறேன்.
ஃபிஃப்த் ஓவர் போட எங்கள் அகைன் குமரேசன் அவருக்கான ரெண்டாவது ஓவர். ரிமைனிங் இருக்கா 24க்கு 25. இந்த ஓவர் போட குமரேசன் ஸ்ட்ரைக்கில் இன்ஃபன்ட். First one inside எட்ஜில் விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காருங்க. ஃபர்ஸ்ட் பாலே விக்கெட் எடுத்திருக்காரு இங்கே குமரேசன். பார்க்கலாம் இந்த விக்கெட்டோட மேட்ச்சில் மொமெண்டம் சேஞ்ச் பண்ணுறாங்களா அப்படிங்கிறது. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா எங்கள் தமிழ்வேந்தன் அங்கே தட்டி விட்டு ஓட பார்த்துருக்காங்க. விக்கெட்டுக்கான சான்ஸா? ஐயோ த்ரோ ஏன் இவ்வளோ ஃபாஸ்ட்டாக அடிச்சான்னு தெரில. நவீன் பாபு ஒரு ரன். தேர்ட் ஒன் விலைக்கு போன காரணத்தினால டாட் பால் கொடுப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். செகண்ட் லைனில் போயிருக்கு, டாட் பால் கொடுத்துருக்காரு இங்கே அம்பேர். நெக்ஸ்ட் ஒன் அகைன் ஒரு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. முக்கியமான நேரத்தில் விக்கெட்டை எடுத்து இங்கே டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு குமரேசன். பாலோட ஃபிஃப்த் ஒன் ஸ்டெப் அவுட் பண்ணி போய் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. அங்கே சான்ஸ் பார் ஆறா கேட்சான்னு பார்த்தா சரணை தாண்டி போயிடுச்சுங்க. 6 2 டாட்டு சூப்பராக அடிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் இங்கே கம்பேக் கொடுத்து உதயா அதை விட ஸ்கோர் கம்மியாக கொண்டு வந்துட்டாங்க. 19க்கு 18. விலகி போய் அங்கே கிராண்டட் 2. இந்த மேட்சுக்கான ஃபிஃப்த் ஓவர் கவி. 18க்கு 16. ஃபர்ஸ்ட் பால் ஒரு சிங்கிள் ஆட்டாங்க. 17க்கு 16. நெக்ஸ்ட் ஒன் இதுக்கு முன்னாடி ஒரு சிக்ஸ் அடித்த பேட்ஸ்மேன் ஸ்கூப்புக்கு முன்னாடியே மைண்ட் செட் போட்டு இருந்தாருங்க. ஸோ தெளிவாக அதை பார்த்து போட்டிருக்காரு எங்கள் Kavi. Dot ball. Next one அப்படி ஏக்கர் பவுலர் தலைக்கு மேலே போகும். ரெண்டுக்கான ட்ரையா அங்கே சரண் பாஸ்ட்டாக விரட்டி வந்துருக்காரு. கீப்பர் ரெண்டுக்கு அடிப்பார் கண்டிப்பாக. ரெண்டு ஓட்டாங்க. நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு. சான்ஸ் பார் ஆறான்னு பார்த்தா கேட்சை பிடிச்சிருக்காருங்க தன்ராஜ். இது வரைக்கும் மேட்சை ரெஸ்பான்சிபிளாக எடுத்துகிட்டு போனால் உதயா அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது. 13க்கு 13. முக்கியமான பந்து. ஸ்கூப்புக்கான ட்ரை இன்சைட் எட்ஜில் அனதர் ஒன் விக்கெட். குரு அவரோட விக்கெட் முதல் பால்ல இங்கே பறி போகுது. ஸோ எக்ஸலண்ட் ஓவர் அப்படின்னு தான் சொல்லணும். கவி 18க்கு 16 அப்படின்னு இருந்த நிலைமையை இங்கே மொமெண்டத்தை சேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். எக்ஸலண்ட் ஓவர், கம்பேக்கிங்கான ஓவராக இருந்திருக்கு. ஸோ மேட்ச்சு ரிமைனிங் 2 ஓவர் இருக்குது. அதே மாதிரி வேரியேஷன் பவுலர் நவீன் பாபு அவருக்குமே ஓவர் வெளியில் வச்சுருக்காங்க. ஸோ என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்க்கலாம். ஸோ ஒரு பால் ரிமைனிங் இருக்குது. இந்த மேட்ச்சுக்கு முக்கியமான பாலாக இருக்க போகுது. நியூ பேட்ஸ்மேனாக இங்கே குணால், ஸோ சைலண்ட் கில்லர் குணால் அப்படின்னு தான் சொல்லணும். நிறைய மேட்ச்சு முக்கியமான நேரத்தில் நல்லா ஆடி கொடுத்த பேட்ஸ்மேன். லாஸ்ட் ஒன் அங்கே கேட்சான்னு பார்த்தா பின்னாடி இருக்க ஃபீல்டர் ரெடியாக இருக்கணும். சிங்கிளோட ஸ்டாப் பண்ணி போடணும் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் இருந்திருப்பாங்க. நல்லா ஸ்டாப் பண்ணியிருக்காரு. ஒரு ரன். 4 ரனுக்கு போட்டு கொடுத்துருக்காரு இந்த ஓவரை கவி. 6 ஓவருக்கு 50 அடிச்சிருக்காங்க. ரிமினி இருக்க 12க்கு 12. இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் முக்கியமாக இருக்க போகுது.
So Babu அவரை சூஸ் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ ஒருவேளை 6 ரன்னுக்கு கம்மியாக இந்த ஓவர் போட்டார் அப்படின்னா கண்டிப்பாக பேட்டிங் டீம் மேலே ப்ரெஷராக போகும். ஸோ என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். அதே மாதிரி இந்த ஓவரில் ஒரு 6 ரன்னுக்கு மேலே சேஃபாக ஆட்டாங்க அப்படின்னாலே பேட்டிங் ஒரு சேஃபஸ்ட் ஜூனுக்கு போவாங்க அடுத்த ஓவருக்கு. ஸோ என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்க்கலாம். இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் result over. Babu to Kunal, first one. ஒரு திருகல் பந்து எக்ஸலண்டாக போட்டிருக்காருங்க. மேஜிக்கல் டெலிவரி முக்கியமான நேரத்தில் எங்கள் Babu dot ball. Second one ஃபுல்லாக மருகி போய் ஃபுல் டாஸ் பால் அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டரே இல்லை. அதிகபட்சம் 2 ஓடிடுறாங்கன்னு பார்த்தா ஃபீல்டர் விரட்டி வந்திருக்காரு. ஃபர்ஸ்ட் டைமில் எடுக்கல, 2 ஓட்டாங்க. தேர்ட் ஒன் ஃபுல்லாக மருகி போய் அடிச்சிருக்காரு. அங்கே கேட்சுக்கான சான்ஸான்னு பார்த்தா சரண் முன்னாடி வந்திருக்காரு. ஒரு ரன்னோட ஸ்டாப் ஆவாங்கன்னு நினைக்கிறேன். ஒரு ரன். பாலுக்கு பால் மேட்ச் 9க்கு 9. சுற்றிக்கிட்டு திரும்பினாரு, காலில் போட்டிருக்கு. 2க்கான ட்ரையான்னு பார்த்தா கீப்பரே விரட்டி பாலுக்கு போயிருக்காரு. ஒரு ரன்னோட ஸ்டாப் ஆகும்னு நினைக்கிறேன். 2 பேர் போயிருக்காருங்க பேக்கப்பில் பவுலிங்க்கு. ஒரு ரன். பாலோட ஃபிஃப்த் ஒன் எடுத்து அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் கையில் போயிருக்கு. மிஸ்ஃபீல்டு பண்ணலன்னா ஒன்றா இருக்கும். த்ரோவும் கரெக்டாக இருக்கணும். ப்ரெஷரில் என்ன வேணாலும் நடக்கலாம். ஒரு ரன் ஓடி இருக்காங்க. 7 பாலுக்கு 7. மேட்ச் பால், முக்கியமான பால். உடம்புல போட்டு ஓட்டாங்க. ஸோ இந்த ஓவரில் தெளிவாக 6 அகைன் ப்ரெஷருக்குள்ளே கொண்டு வந்திருக்காங்க. ஹை ப்ரெஷர் மேட்சாக கொண்டு போயிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும் இந்த மேட்ச்சு. ஸோ இந்த டோர்னமெண்ட்டில் இதுக்கு முன்னாடி நடந்த 4 மேட்சுமே ஒன் சைட் மேட்சாக தான் போயிருந்துச்சு. ஏதாவது ஒரு டீம் ஒரு 2 ஓவருக்கு முன்னாடியே மேட்ச்சு ரிசல்ட் யாருங்கிறத தெரிஞ்சு. பட் இந்த மேட்ச் ரொம்ப ஹை ப்ரெஷராக கொண்டு போயிருக்காங்க. 6 பாலுக்கு 6. மேபி நவீன் பாபு அவரை சூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். வேரியேஷன் பவுலர் அதன் காரணமாக தான் அவருக்கு வெயிட் பண்ணி வச்சுருந்தாங்க. ஓவருக்கும் வந்து பேசிட்டு போயிருக்காரு குரு. நல்லா கம்பேக்குங்க இங்கே கலப்புக்காடு 24க்கு 25 அப்படிங்கிற நிலமையில நல்லா போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ மேட்சுக்கான ரிசல்ட் ஓவர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்க்கலாம். ஸோ அதே மாதிரி உள்ளே நிற்கிற 2 பேட்ஸ்மேனுமே சைலண்ட் கில்லர் தாங்க. நிறைய மேட்ச்சு ரிசல்ட்டை சேஞ்ச் பண்ணியிருக்க பேட்ஸ்மேன் தான். என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். மேபி ஃபஸ்ட் பால் முக்கியமாக இருக்க போகுது. ஃபர்ஸ்ட் ஒன் ஒய்டு போட்டிருக்காரு. முக்கியமான நேரத்தில் தப்பு பண்ணியிருக்காரு இங்கே நவீன் பாபு அப்படின்னு தான் சொல்லணும். 6க்கு 5 மாதிரி இருக்குது. ஸோ கண்டிப்பாக ப்ரெஷராக இருப்பாருங்க இங்கே வேந்தன். ஸோ என்ன பண்ண போகிறான்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன் ரீ பால் உடம்புல பட்டு வந்துச்சுன்னு நினைக்கிறேன். ஒரு பிக் ஆப்பிள் விக்கெட் கொடுத்துருக்காங்க. இங்கே முக்கியமான நேரத்தில் விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு நவீன் பாபு. ஸோ ஒய்டு மட்டும் போகலனா இன்னேரி மேட்ச்சு ப்ரெஷர் ஆயிருக்கும். லெக்கட்டர் சூப்பராக போட்டிருக்காருங்க. வெளில குத்தி உள்ளே திருப்பி இருக்காரு. அதன் காரணமாக இங்கே எக்ஸ்பெக்ட் பண்ணல. வேந்தன் விக்கெட் பறி போகுது. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா எங்கள் உப்புளி. ஸோ இந்த இடத்துல இந்த டீம் இருக்கிறதுக்கு முக்கியமான காரணம் இவர் தான். நேற்று நல்லா ஆடி கொடுத்தாரு. சூப்பராக போட்டிருக்காருங்க. ஒரு லெக் கட்டர் முக்கியமான நேரத்தில் விக்கெட்டை தொடர்ந்து டாட் பால் பதிவு பண்ணியிருக்காரு இங்க நவீன் பாபு. ஒரு தேர்ட் ஒன் கேப்பில் போயிருக்கு. 2 ரெஸ்ட் பண்ணுறான்னு பார்த்தா அங்கே ஃபீல்டர் ஃபாஸ்ட்டாக விரட்டி வந்திருக்காரு. 2 ஓட முடியுதா? மிஸ்ஃபீல்டு நடக்க ஓடிட்டாங்க 2. ஸோ ஒரு ரன்னு கூட இருந்துச்சு, அந்த ஒரு ரன்னை இந்த மிஸ்ஃபீல்டில் கொண்டு வந்துட்டாங்க. ஸோ கஷ்டப்பட்டு போடுறாருங்க நவீன் பாபு. ஃபீல்டர்ஸ் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணி கொடுக்கணும். அதுக்கப்புறம் வருத்தப்பட்டு எந்த விதத்துலையும் வேலை இருக்காது. ஸோ ஏன்னா நல்லா போட்டுக்கிற மேட்ச்சு, ஹை ப்ரெஷர் மேட்ச்சு, கடைசி ஓவரில் பாலுக்கு பால் அப்படிங்கும்போது கண்டிப்பாக ஃபீல்டரோட எஃபோர்ட்டு முக்கியமாக வேலை செய்யும். எப்படி இருக்க 3க்கு 3 லெக் கட்டர், அதன் காரணமாக இங்கே விக்கெட் சொல்கிறாங்களா? விக்கெட் கொடுத்துருக்காங்க, ஒய்டு கொடுக்கல. டாட் பால் ப்ளஸ் விக்கெட்டாக மாதிரி இருக்குது. இப்போதைக்கு ஒட்டுமொத்த டீமும் ஒட்டுமொத்த கிரவுண்டும் இங்கே குணால் அவர் என்ன பண்ண போகிறாரு, நவீன் பாபு என்ன பண்ண போகிறாரு அப்படிங்கிற 2 பேரோட பார்வையில் தான் இருக்கும். ஸோ என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்க்கலாம். 2 பாலுக்கு 3, 2 பாலுக்கு 3 முக்கியமான பந்து. மேட்ச் பால் காலில் பட்டு போயிருக்கு. பின்னாடி இருக்க பாபு ரெடியாக இருக்கணும். ஸோ நிற்க வச்சு மாறுறாங்களான்னு பார்த்தா ஒரு ரன்னோட ஸ்டாப் ஆகிருக்காங்க. ஸோ லக்கிலி காலில் போட்டு இங்கே போயிருக்கு. கடைசி ஒரு பாலுக்கு 2 ரன்னுங்க. ஸோ நவீன் பாபு கண்டிப்பாக அவரோட ஸ்ட்ராட்டஜி இங்கே இது வரைக்கும் யூஸ் ஆகிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். கடைசி 1க்கு 2 கிராண்டட் 2 ஒரு வேளை அடிச்சுட்டாங்க அப்படின்னா டோனி லெவன்ஸ் இங்கே மேட்சை வின் பண்ணுவாங்க. ஸோ ஏன் சொல்கிறேன் அப்படின்னா கிட்டத்தட்ட அரை கிரவுண்டு தாங்க கிராண்டட் 2 இருக்குது. ஸோ தண்ணி கிடைக்கிற காரணத்தினால ஸோ ஹை ப்ரெஷர் மேட்ச், ஒர்த்தான மேட்ச் அப்படின்னு தான் சொல்லணும். ஏ பால் முக்கியமான பந்து, கடைசி ஒரு பாலுக்கு 2 அடிக்கணும். ஸ்டம்புக்கு மேலே போயிருக்குன்னு நினைக்கிறேன். என்ன கொடுக்குறாங்க அம்பேர், அப்படியே நின்றுட்டாருங்க. இங்கே டாட் பால் கொடுத்துருக்காங்க. இந்த டாட் பாலோட இந்த மேட்ச்ல வின் பண்றாங்க Kalappakadu KCC. So high pressure மேட்ச்ல ஒர்த்தான ஒரு பவுலிங்க. இங்க கடைசி 24க்கு 25 அடிக்கணும் அப்படிங்கிற நிலைமையில சூப்பராக போட்டு கொடுத்துருக்காருங்க இங்கே நவீன் பாபு. ஒரு ஒர்த்தான விக்டரி அப்படின்னு தான் சொல்லணும். மெமரபுள் மேட்ச் கண்டிப்பாக நவீன் பாபுக்கு இருக்குங்க. ஸோ 1க்கு 2 அப்படிங்கிறதெல்லாம் அவ்வளவு சாமர்த்தியம் கிடையாது. ஸோ சூப்பராக போட்டு கொடுத்துருக்காரு. ஸோ இங்கே ஒய்டுக்கான ஒரு அப்பீல் இன்னுமே பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க.